வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. இப்போ நிறைய செய்திகள் இருந்தாலும் குறிப்பிடத்தக்க செய்தி, டெல்லியில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் இணைஞ்சு அந்த கோர் கமிட்டியை உருவாக்கி இன்றைக்கி ஏழு தொகுதிகளுக்கும் இந்த தேர்தல் பொறுப்பாளர்களை எல்லாம் தாண்டி மைக்ரோ லெவலில் எப்படி ஆம் ஆத்மி வந்து மைக்ரோ லெவலில் பண்ணும், அது ஏற்கனவே பண்ணியிருந்தாலும் வர ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து அது சூடு பிடிக்கும். ஆம் ஆத்மி மீண்டும் ஒரு பெரிய ஒரு அட்டாக்னே சொல்கிறாங்க. ஏன்னா ஆம் ஆத்மி இன்னைக்கு கெஜ்ரிவால் அவர்கள் சிறையிலிருந்து கொடுத்த சில விஷயங்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆம் ஆத்மி அந்த ஏழு தொகுதிகளையும் காங்கிரஸ் சோர்வாக இருந்தாலும் காங்கிரஸையும் தட்டி எழுப்பி போடக்கூடிய வேலைகளை பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியுது. இந்த கமிட்டி போட்டு ரெண்டு பேர் பண்ணுறது வந்து இன்றைக்கி பிஜேபிக்கு ஒரு பெரிய சிக்கல். ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் ரிசைன் பண்ணது, அதை தொடர்ந்து ரெண்டு காங்கிரஸ்காரங்க முக்கியமான நிர்வாகிகள் ரிசைன் பண்ணாங்க. அப்படியே ஆம் ஆத்மி மேலே குறை சொல்லி காங்கிரஸ் ரிசைன் பண்ணும்போது ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் சரியில்லைன்னு சொல்லும்போது இல்லை இல்லை அண்டர்ஸ்டாண்டிங் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆம் ஆத்மி பண்ணுற விஷயத்தை ரொம்ப அருமை பிரியங்காவும் பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி காங்கிரஸை தாண்டி காங்கிரஸுக்கும் வாழ்வாசவா பிரச்சனை, கெஜ்ரிவாலுக்கும் வாழ்வாசவா பிரச்சனை இந்த எலெக்ஷன். அதனால் ஏழு தொகுதியிலுமே அதாவது அமைதியாக அவங்க விட்டுருந்தா கூட பரவாயில்ல போலக்குது, இன்னும் வேகமாக சில வேலைகளை ஆம் ஆத்மி பண்ணிட்டு இருக்குது. இது முதல் நியூஸ். இது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் தான், வேறு யாரும் பண்ணலன்னு நினைக்கிறேன். அநேகமாக இன்றைக்கி சாயங்காலம் தான் அந்த வரும். அதாவது ஒவ்வொரு தொ ஒவ்வொரு இடத்துலையுமே அவங்க பண்ணுற விஷயம் என்னென்னா, இப்போ இந்த ரேவண்ணா ரேவண்ணா ஒரு பையன், இதில் கூடுதல் தகவல்னா ரேவண்ணா அவர்கள் வந்து ஒரு பெண்ணை வந்து எலெக்ஷன் நேரத்தில் அடைச்சி வச்சு சித்திரவதை செய்தார். அந்த பொண்ணு போய் அந்த பாலியல் பிரச்சனையை சொல்லிடக்கூடாது அப்படின்ட்டு இப்போ அந்த பொண்ணு வெளில வந்துட்டாங்க, விட்டுட்டாங்க. இப்போ அந்த பொண்ணுடைய ப பையன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் நாளைக்குள்ளே நீங்கள் பண்ணலைன்னா அரெஸ்ட் பண்ணிடுவோங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ வந்து அவர் முன்ஜாமீன் கேட்டு போயிருக்காரு. ரேவண்ணாவை எந்த நேரத்திலும் கைது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன். இப்போ கர்நாடக அரசியலில் வேறு எந்த இஷ்யூமே இல்லை. ஒருத்தர் ஜெர்மனுக்கு தப்பி போயிட்டார், இன்னொருத்தர் அவங்க அப்பா ரேவண்ணா இருக்கார். அவரை வந்து உள்ளே வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அமித்ஷா சொல்லிட்டாரு, நீங்கள் தான் காப்பாற்றுறீங்கன்ட்டார். இது ஒரு காமெடியான குற்றச்சாட்டு, பரவாயில்ல, அடித்து விளையாடுறாரு சித்தராமையா, ரைட்டு. சிறப்பு புலனாய்வு குழுலாம் போய் வீட்டுக்கு ரைடு போய் இப்போ ஆந்திரா ஃபுல்லாக ஏன் கர்நாடகா ஃபுல்லாக என்ன பரபரப்பு, ரேவண்ணாவுக்கு பிஜேபி உதவி பண்ணுது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை அப்படி தான் மக்கள் நினைப்பாங்க இவங்க என்ன சொன்னாலும். இது வந்து பெருசால போயிடுச்சுன்னு எலெக்ஷன் நேரத்தில் இது பெரிய விஷயம். வரக்கூடிய பதினாலு தொகுதியிலையுமே பிஜேபி நிற்கக்கூடிய தொகுதி இப்போ இப்போ வரக்கூடிய அடுத்த ஃபேஸ் கர்நாடகத்தில் அதுதான். இப்போ பிஜேபி வேற ஒரு கணக்கு போட்டாங்க, வேற மாதிரி ஆகி போச்சு இப்போ கணக்கு வரும். இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போயிடுச்சு ஓரளவுக்கு. இதனால் பிஜேபிக்கு ஒரு தீராத கலங்கமாக போயிடுச்சு. இப்போ பெரும்பாலும் இதை பார்த்துட்டு இருக்கவங்க என்ன ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பாங்க. ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி அவங்க வெளியில் போய் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக வீட்டில் அடைச்சி வச்சது வந்து பெரிய விஷயம். இது வந்து இந்த இப்போ ராகுல் காந்தி கேட்டதெல்லாம் தாண்டி இந்த விஷயம் ஆம் ஆத்மி எழுப்புறாங்க, பாருங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஏன்னா ஆம் ஆத்மி இந்த கரெக்டாக இந்த ஃபேஸ்புக் யூடியூப்பில் ப பக்காவாக பண்ணக்கூடியவங்க ஏழு தொகுதியிலும் பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இப்போ இந்த வீடியோலாம் ப வைரல் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பிரிஞ்சு பூஷன், பிரிஞ்சு பூஷனுக்காக அந்த அந்த இவங்க மல்யுத்த வீராங்கனை பேசிய பேச்சு, இந்திய பெண்கள், இந்திய மகளிர் வெக்கப்படுறோம், நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்னு சொன்ன அவங்க வார்த்தை பெரிய அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க அந்த அந்த சோசியல் மீடியாவில். அதை பல பல லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. அதான் இன்னைக்கு பிரச்சனை. இன்னொரு பக்கம் பிஜேபியுடைய புள்ளி விவரம், இப்போ இருக்கக்கூடிய மோடி அரசில் கொடுக்கக்கூடிய புள்ளி விவரம், ஏற்கனவே இந்த ரெட்டி சுப்பிரமணியம் ரெண்டு பேரும் நிதிக்குழுவிலேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டாங்க, இப்போ சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே சிஏஜி அறிக்கையில் இவங்க பண்ண ஊழல்லாம் வெளில வந்துருச்சு. இப்படி எல்லா தரப்பிலிருந்தும் தாக்குதல் வந்தோடனே தாக்கு பிடிக்க முடியாமல் மோடி அவர்கள் உண்மையிலேயே திணறிட்டு இருக்கார். ஒரு பக்கம் பிரியங்கா காந்தி எங்கள் அப்பா வந்து துண்டு துண்டாக கொண்டு வந்தாங்க, தாலியை பற்றி உனக்கெல்லாம் பேச தெரியாதுன்னு அவங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி இத்தனை பாலியல் பிரச்சனை நடக்குதே பதில் சொல்லு நீ மன்னிப்பு கேளுன்னு இவர் ஒரு பக்கம். இந்த பாகிஸ்தான் கீகிஸ்தான் எதுவுமே மக்கள்கிட்ட எடுபடலை. கடைசியாக வந்த எல்லா சர்வே ரிப்போர்ட்டாக தான் கடைசியாக இப்போ கடைசியாக பிஜேபிக்கு கிடைச்ச ஆய்வறிக்கையே தான். மூணாவது ஃபேஸில் ஒன்றுமே கிடைக்காது, பணத்தை கிணத்தை இறக்கி ஏதோ ஒன்று பண்ணுங்க, இல்லைன்னா கதைக்கு ஆகாது அப்படிங்கிறதுனால இப்போ இன்றைக்கி ஆடி போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் காலையில் வந்த செய்தி, ரேபரேலியில் நம்ம ராகுல் நிற்கிறது ரொம்ப நல்ல முடிவு. ஏன்னா இந்திரா காந்தி, ஃபெரோஸ் காந்தி, அதுக்கப்புறம் சோனியா காந்தி இவர்களெல்லாம் நின்ன தொகுதி அப்படிங்கும்போது ஸ்ட்ராங் ஹோல்டு. போன தடவை ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க சோனியா காந்தி. ரொம்ப சேஃபான தொகுதி. நம்ம க பிரியங்கா காந்தி நிற்காதும் நல்லது தான். ஏன்னா பிரியங்கா காந்தி வந்து இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் போக வேண்டியதாகுது. அதனால் வந்து ஒரு எப்படி அவங்க தொகுதிக்கு வந்தாகணும், தொகுதி உறுப்பினருங்கிற முறையில் வந்தாகணுங்கும் போது ஏற்கனவே காங்கிரஸ் என்ன கணக்கு பண்ணுது, ஏற்கனவே ஜெயிக்கக்கூடிய தொகுதி ரேபரலி, அங்கே போய் நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், அங்கே ராகுலை நிறுத்துவோம். பிரியங்கா காந்தியை நிறுத்தினா வாரிசு அரசியலுங்கிற மாதிரி இன்னும் அழுத்தமாக வந்துடும் ஒன்று. இன்னொன்று அங்கே கே எல் சர்மாவை போட்டிருக்கோம். அவர் பஞ்சாபை சேர்ந்தவராக இருந்தாலும் ரொம்ப நாள் ராஜீவ்காந்தி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து ஒர்க் பண்ணவர், அவர் நல்ல அமைதியை பற்றி தெரியும், அவர் அங்கே நிறுத்திடுவோம், டஃப் கொடுப்பார், பார்த்துக்கலாம். அது எப்படின்னா நம்ம போன தடவை ஜெயிச்சிட்டாங்க யார், நம்ம ஸ்மிருதி இரானி. இருந்தாலும் ஸ்மிருதி இரானிலாம் ஒரு ஆள் இல்லைங்க ராகுல் காந்திக்கு எதிர்த்து பேசுறதுக்கு அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு. அதனால் இந்த இந்த வாசியத்தை வந்து காங்கிரஸ் நல்லாவே பண்ணியிருக்குது. ஏன்னா ராகுல் காந்தியை போய் நிற்க வச்சு ஸ்மிருதி இரானி சவால் விடும்போது அந்த எல்லைக்குள்ளே அவரை முடக்க விரும்பல. அருமையான மூவ் தான் இது. வந்து யூபியில் இன்னைக்கு நம்ம மறுபடியும் எல்லா வரக்கூடிய எல்லா தகவலும் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வருது. ரேவண்ணா பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை இன்னைக்கு இந்தியா முழுக்க எதிரொலிச்சிட்டு இருக்குது. பெண்கள் பாதுகாப்புக்கு இதுக்காப்புன்னு அதை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக பிரின்ஸ் பூஷன் வந்து லட்டு மாதிரி இன்னைக்கு இந்தியா கூட்டணி. ஒரு பக்கம் மோடி அவர்கள் என்ன பேசினாலும் இந்த விஷயத்தை வந்து மக்கள் எடுபடுமா எடுபடாது நீங்களே சொல்லுங்கள். கர்நாடகம் பிரச்சனை, ஏன்னா கர்நாடகத்தை தான் அவங்க ரொம்ப நம்பிட்டு இருந்தாங்க, அங்கேயே அடி வாங்குது. இப்போ திடீர்னு மணிப்பூர் ஒரு வருஷம் ஆச்சா ஏன் போலங்கிற கேள்வி. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு ஆம் ஆத்மி சும்மா கிடந்த ஆம் ஆத்மி கோர் கமிட்டி கீர் கமிட்டின்னு போட்டு அது ஏகப்பட்ட வேலையை பார்த்துட்டு இருக்குது. காங்கிரஸ்காரங்க அந்த மூணு சீட்டில் நின்று அதில் அந்த கன்னையாகுமார் அவர் நேராக போய் ஆம் ஆத்மி இவங்க வீட்டுக்கு போய் அரவிந்த் கெஜ்ரிவால் மனைவியெல்லாம் பார்த்து கன்னையாகுமாரை எப்படி ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்கு அது ஆம் ஆத்மி ஏகப்பட்ட வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக நம்ம சொல்கிறது தான், ஆம் ஆத்மி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, வரக்கூடிய தேர்தலில் நம்ம எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸை காட்ட முடியுமோ காட்டணும். தோத்துட்டோம்னா ஐயா கெஜ்ரிவால் அவர்கள் உள்ளதான் இருப்பாங்க, இன்னும் நிறைய பேரை உள்ளே வச்சுருவாங்க. கட்சி முடிஞ்சது கதை, ஆம் ஆத்மிங்கிற கட்சியை எல்லாம் போயிடும். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் முடிவு மோடி பதவி ஏற்றாருன்னா முதலில் போகக்கூடிய மாநிலமாக டெல்லி இருக்கலாம், கெஜ்ரிவால் உள்ளேயே இருக்கலாம். அவர் வந்து வாங்கினாருன்னு சொல்லி இன்னும் நிறைய பேர் உள்ள தள்ளக்கூடிய வாய்ப்பு நிறைய நிறைய இருக்குல்ல இருக்குது. அதனால் அவங்க வந்து வாழ்வா சாவாங்கிற ரேஞ்சுக்கு போய் உழைக்கிறாங்க, உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னென்னா, அவங்க அமைதியாக இருந்தாலும் தேவையில்லாமல் பிஜேபி உசுப்பி விட்டுருச்சுங்கிறாங்க. இந்த உசுப்பல் பிஜேபிக்கு நல்லதல்ல. அதிகார மமதையில் எப்பயுமே ஒரு இந்தியா கூட்டணி வந்து இந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறதுக்கு காரணம் மோடி தான். கொஞ்சம் ஆழமாக யோசனை பார்த்தீங்கன்னா, அவர் நினச்சிருந்தா இந்தியா கூட்டணி வரவிடாமல் தடுத்திருக்கலாம். அவர் கடைசியாக தான் உணர்ந்து நம்ம நிதிஷை வெளியில் எடுக்கிறாங்க. அவங்க முதல்ல என்ன நினச்சாங்கன்னா, கெஜ்ரிவால் சேர மாட்டார், இவங்கெல்லாம் சேர மாட்டாங்க, இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கும், கெஜ்ரிவால் மாயாவதி சேர மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியும், மம்தா சேர மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். சரி, கெஜ்ரிவால் சேர்ந்துடக்கூடாது. ஆனால் கெஜ்ரிவால் வந்து மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், நம்ம குஜராத், கோவா இங்கெல்லாம் கணிசமாக ஓரளவுக்கு வந்து தெரிய முகமாகுது. குஜராத்தில் ஓரளவுக்கு போனதுல நல்லாவே ஓட்டு வாங்கியிருக்காங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் தான் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு குஜராத்தில் இருக்கக்கூடிய ராஜபுத்திரனம் எதுக்குற நேரத்தில் குஜராத்தில் நிறையா சிட்டிங் எம்எல்ஏ ரெண்டு மூணு பேர் ஓடின நேரத்தில் இன்றைக்கி வந்து அது பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக இவர் என்ன சொல்கிறாரு, கெலாட்டு, இந்த தடவை போன தடவை ராஜஸ்தான் ஃபுல் ஸ்வீப்பு, இந்த தடவை பதினஞ்சு சீட்டு குறை குறைச்சலாக காங்கிரஸ் ஜெயிக்கும்னு கெலாட் சொல்கிறாரு. அவங்க பையன் வேறு நிற்கிறாரு வைபவ். எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிஜேபி ஒரு கெட்ட நேரம்னு சொல்கிறாங்க. அது ஆரம்பித்து விட்டது. ஏன்னா இன்றைக்கி வந்து விவிபேட் விஷயத்தை உச்சநீதிமன்றம் ஹோல்டில் போட்டிருக்குது. என்றைக்கு வேணால் அது தூசு தட்டலாம், தூசு தட்டு இல்லைங்க எண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே நிறைய பிரச்சனை பார்த்தீங்க. அசாமில் ஒருத்தர் ஒரு ஓட்டு போடுறாரு, அஞ்சு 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 ஓட்டை ஒருத்தரே போடுறாரு. இது வீடியோலாம் இன்றைக்கி வந்துருச்சு. இப்படி எல்லா தளத்திலையும் இவர்கள் அடிபட்டு நிற்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை என்ன? தனி மனிதன் துடிப்பாளர்கள் இருக்கக்கூடாது. ஒன்றும் இல்லை, சுப்பிரமணிய சாமி என்னங்க சொல்றாரு, பிஜேபி வரதுக்கான வாய்ப்பு இல்லைங்க, மோடி வரவே மாட்டார். யாருக்கு யார் அவருக்கு அந்த தைரியம் கொடுத்தது? ஆர்எஸ்எஸ் உடைய எண்ணம் மோடி வரக்கூடாது, அவ்வளோதான். மோடி என்ற த தனி மனிதரை முன்னிறுத்தி இந்த தேர்தலை சந்தித்து மோடி ஜெயிச்சால் அது ஆர்எஸ்எஸ்கே நல்லதில்லை, ஏன் பிஜேபிக்கே நல்லதில்லை, நாட்டுக்கு நல்லதில்லை. அது வேறு விஷயம். நாடு வந்து அப்புறம் ஒரு ஒரு ஒருவர் முடிவு பண்ணுறது மட்டுமே நாட்டின் கொள்கையாக இருந்தால் அப்புறம் அந்த நாடு எங்கே போகும் அப்படிங்கிறத நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். இன்னொன்று, மோடி வந்து தேசப்பிதா காந்தி இல்லை, அவருடைய அப்படியே நேர் எதிரான உருவம் தான் மோடி. அவருடைய பேசெல்லாம் அப்படி தான் இருக்கும்போது பல விஷயங்களில் திணறி கொண்டிருக்கிறாருங்கிறது பட்டவர்த்தனமாக நிறைய மேட்டர் தெரியுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சமீபத்தில் வந்த புள்ளி விவரத்தின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்கள் மிகவும் ஏழை ஆகிட்டாங்க, ஏழைங்க ரோட்டுக்கு வந்துட்டாங்க, இவ்வளோதான். இதில் வந்து வெளிநாட்டிலேருந்து வரவங்களெல்லாம் குடியமர்த்துறாங்கிறார், இங்கே இருக்கவனுக்கே சோறு இல்லையா, அங்கேருந்து வரவங்களுக்கு சோறு கொடுக்குறாங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடுமான்னு கொஞ்சம் இன்னும் குறிப்பாக நம்ம சொன்னால் மோடி தோற்றால் அடுத்தவருக்கு என்ன நடக்குங்கிற மாதிரிலாம் வந்துருச்சு. அடுத்து மோடி தோற்றால் மோடி மட்டும் உள்ளே போக மாட்டார், அவர் கூட போகிறதுக்கு ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது. பீகாரில் எல்லாம் ஒரு ஜாலியாக தான் இருக்க போகிறாங்க. ஒன்றா பீகாரில் இவங்க ஜாலியாக இருக்க போகிறாங்களா, இல்லை வெளிநாட்டில் சேர்ஸ் பண்ணிட்டு விஜய் மல்லையா இவங்களோட சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்து அதை போட போகிறாங்களா அப்படிங்கிறத சீக்கிரம் முடியும். நம்மை பொறுத்தவரையில் இவர்கள் தோற்பார்கள் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்புகிறோம். ஏன்னா வர எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா மக்கள் இந்த அளவுக்கு ஏங்க மக்கள் வந்து மதம் கீதம் வச்சுட்டுலாம் ரொம்ப நாள் ஓட்ட முடியாதுங்க. எவ்வளோ நாளுங்க நீங்கள் ஓட்டிகிட்டு இருப்பீங்க? ரொம்ப ஓடி படம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இந்த படம் பழைய படம் ஆயிடுச்சு, இந்த படம் இனிமேல் ஓடாதுங்கிறத நம்ம நம்பிக்கை. இன்னும் மறுபடியும் படம் ஓடும் ஓடுன்னு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அந்த படம் ஓடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அவர்கள் நம்பிக்கை அவர்களுக்கு. ஏன்னா அவர்கள் இந்த இதை விட்டால் வேறு எதை பேசுவீங்க? இப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, சரி இப்போ முஸ்லீம் கிஸ்லீம்லாம் விட்டுட்டோம், இப்போ சீனா உள்ளே வந்துட்டான் வேறு நியூஸ் வருது, பாகிஸ்தானை தான் நம்ம குறை, சீனாவை பற்றி நான் பேச மாட்டோம். இப்போ வேறு எதை பற்றி இங்கே பேசுகிறது? ஒன்றே ஒன்று பண்ணலாம், பாகிஸ்தான் கூட போருக்கு போக போகிறேன், அங்கே இருக்க தீவிரவாதிகள் அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பாகிஸ்தான் ராகுலுக்கு சப்போர்ட் எல்லாம் சொல்லியாச்சு. புதுசாக என்ன சொல்லுவீங்க? நாங்கள் பெண்களுக்கு இதை இப்போ தந்தோம், ஒன்றும் இல்லை, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து இவ்வளோ பேருக்கு வந்து வாழ்வளித்தோம், இவ்வளோ இத்தனை பேர் வறுமையிலிருந்து மீண்டார்கள், இந்த கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டோம், இதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. எதுவுமே சொல்ல முடியலன்னு இந்த டைலாக் மறுபடியும் மிகப்பெரிய அளவில் டெல்லி பஞ்சாப் முழுக்க வாஷ் அவுட். நம்ம மறுபடியும் சொல்கிறோம். இது வந்து என்னென்னா, ஆம் ஆத்மியை சும்மா விட்டுருந்து அவரை உள்ளே போடலைன்னா கூட ஓரளவுக்கு பிஜேபி ஜெயிச்சிருக்கும் டெல்லியில். அதையும் கெடுத்து தான் என்ற மமதையால் தன் தலையில் மண்ணை போட்டுக்கிட்டாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.